பொது விநியோக திட்டத்திற்கென தனித்துறை உருவாக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடைபெறுகிறது. திருச்சியில் மாநில பொதுச் செயலாளர் பேட்டி. திருச்சியில் தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தின் மாநில மைய கூட்டம் மாநில பொதுச் செயலாளர் விஸ்வநாதன் தலைமையில் திருச்சி பழைய மத்திய பேருந்து நிலையம் அருகில் உள்ள தமிழ்நாடு கோட்டலில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் பிச்சை பிள்ளை, செல்லதுரை, மாரிமுத்து, சேகர், மாவட்ட நிர்வாகிகள் ரமேஷ், செல்வமணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மாநில பொதுச் செயலாளர் விஸ்வநாதன், பொது விநியோக திட்டத்திற்கென தனித்துறை உருவாக்கப்பட வேண்டும், TNCSC எடை தராசும் நியாய விலை கடைகளில் உள்ள விற்பனை முனையத்தையும் இணைத்து சரியான எடையில் அத்தியாவசிய பொருட்களை பொட்டலமாக வழங்கப்பட வேண்டும், கல்வி தகுதிக்கு ஏற்ப ஊதியம் வழங்கப்பட வேண்டும், IAS தலைமையில் ஊதிய மாற்றக் குழு அமைத்து 9வது மாநில ஊதிய மாற்றக் குழுவில் சேர்க்கப்பட வேண்டும், விரல் ரேகை பதிவு, ஆதார் சரிபார்ப்பு 40% மீண்டும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும், இணையதள சேவையை மேம்படுத்தப்பட வேண்டும், அனைத்து நியாய விலை கடைகளுக்கும் எடையாளரை நியமனம் செய்யப்பட வேண்டும், தாயுமானவர் திட்டத்திற்கு உள்ள பிரச்சினைகளை களையப்பட வேண்டும், கழிப்பிட வசதி, எடையாளர் நியமனம் செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட 15 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி வரும் 12ஆம் தேதி சென்னை பொதிகை தொலைக்காட்சி நிலையம் அருகே கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெறவுள்ளது. மேலும் நடைபெறவுள்ள இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆளும் கட்சி, கூட்டணி கட்சி தலைவர்கள் பலர் பங்கு பெறுகின்றனர் என தெரிவித்தார்.
தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக 15 அம்ச கோரிக்கை நிறைவேற்ற வலியுறுத்தி வருகின்ற 12/12/2025 வெள்ளியன்று காலை 10 மணி அளவில் ஆளும் கட்சி கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற பிரதான கட்சித் தலைவர்களை அழைத்து மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடைபெறுகின்றது. இந்த கோரிக்கை ஆர்ப்பாட்டத்திற்கு கூட்டணியில் உள்ள அரசியல் தலைவர்கள் பங்கேற்க உள்ளார்கள். பிரதான கோரிக்கையான பொதுவிநியோக திட்டத்திற்கென தனித்துறை, கல்வித் தகுதியேற்ப ஊதியம், அதாவது +2 கல்வித் தகுதி, ஒரு விற்பனையாளருக்கு பணியிடம் புதுசாக பணியிடம் சேரணும்னா +2 கல்வித் தகுதி, அந்த +2 கல்வித் தகுதிக்கு உரிய ஊதியத்தை வழங்க வேண்டும். அந்த எடையாளருக்குள்ள ஊதியத்தை வழங்க வேண்டும். அந்த ஊதிய மாற்ற குழு அமைக்கிறதற்கு IAS தலைமையில் குழு அமைக்கப்பட வேண்டும். அரசு பணியாளருக்கு வழங்க வேண்டிய சலுகையெல்லாம் வழங்குவதற்கு ஏதுவாக IAS தலைமையில் குழு அமைக்கப்பட வேண்டும். அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் பொட்டலமாக வழங்க வேண்டும். தாயுமான திட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை களையப்பட வேண்டும். டிஎன்சியில் எடைத்தராசும் நியாய விலைக்கடையில் விற்பனை முனையத்தையும் இணைத்து அதன் அடிப்படையிலே சரியான எடையில் பொருளை வழங்க வேண்டும்.
அந்த விற்பனை முனையத்தில் ப்ளூடூத் இணைப்பு உள்ளதால் உடனடியாக எடையாளர் நியமனம் செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட 15 அம்ச கோரிக்கை நிறைவேற்ற வலியுறுத்தி நடக்கின்ற போராட்டத்தில் சுமார் 15,000 பணியாளர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இப்போராட்டத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் எங்கள் நியாயமான கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றி தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இந்த ஊதிய மாற்றம் என்பது 2021 ஜனவரி மாதம் அறிவித்துள்ளார்கள், பிப்ரவரி மாதம். ஆனால் 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஊதிய உயர்வுன்னு சொன்னார்கள். ஆனால் இதுவரை கமிட்டி அமைக்கப்படவில்லை. அந்த கமிட்டியை உடனடியாக IAS தலைமை கமிட்டி அமைத்து அந்த ஊதிய மாற்றம் அனைத்து சங்கங்களையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த ஊதிய உயர்வை ஜனவரிக்குள் எங்களை அறிவிக்க வேண்டும். அதே மாதிரி தனித்துறையும் பொருள் வழங்குவது நுகர்பொருள் வாணிபக் கழகம், கடை நடத்துவது கூட்டுறவுத்துறை, பொருள் ஒதுக்கீடு செய்வது நுகர்பொருள் தமிழ்நாடு உணவுப் பொருள் வழங்கல் துறை, மூன்று துறை கட்டுப்பாட்டில் இயங்குகிறது நியாய விலைக் கடைகள். அதுக்கான தனித்துறை ஒரே துறையை வழங்க வேண்டும். அந்த மானியம், மார்ஜின், அதை விளிம்பு தொகை அனைத்தையும் தனி கணக்கில் பராமரித்து கருவூலம் மூலம் ஊதியம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இதெல்லாம் வழங்கினால்தான் எங்கள் நியாய பணியாளர்கள் பணி செய்ய ஏதுவாக இருக்கும். பொட்டலமாக கொடுத்து கேட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் வழங்க சொன்னார்கள், ஜிஎஸ்டி வரமுள்ள வருது, அதனால் வழங்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஜிஎஸ்டி வரமுள்ள இப்போல்லாம் நீக்கிட்டாங்க. ஆனால் விரைவில் எங்கள் பொட்டலம் வழங்கலாம். பொட்டலம் வழங்கிட்டாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த ஆட்சிக்கு இன்னும் நல்ல பேர் அதிகமாக வரும், அதிகமாக வரும். அதனால தான் அந்த கூட்டணி கட்சிகளை வச்சு கூப்பிட்டுருக்கோம் நாங்கள். அதனால் உடனடியாக இந்த விஷயத்தில் தமிழக மாண்புமிகு தமிழக முதல்வர் தலையிட்டு எங்களோட நியாயமான கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலனை செய்து உடனடியாக நிறைவேற்றி தரும்படி மாண்புமிகு தமிழக முதல்வர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
தாயுமான திட்டத்தில் என்ன பிரச்சனை உங்களுக்கு? அதில்
தாயுமான திட்டத்தில் அது வந்து அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு 60 வயது மேலே உள்ள பயனாளிகளுக்கு வழங்க சொல்லியிருக்காங்க. அதை நாங்கள் வரவேற்கிறோம். நாங்கள் வந்து திட்டத்தை வந்து வரவேற்கிறோம். ஆனால் அதில் உள்ள பிரச்சனைகளை களையப்பட வேண்டும். அதில் உள்ள எடையாளர் வழங்குவது கிடையாது, எடையை மூட்டை தூக்கி வைக்கிறது ஒரு ரோடுமேன் கிடையாது. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரில் வந்து ஒரு வித்தியாசமான லாரி வாடகை தராங்க. சில மாவட்டம் லாரியே நிர்வாகம் அமைத்து கொடுக்குது, மினி லாரி. சில ஊரில் அதெல்லாம் கிடையாது, விற்பனையாளரே அமைக்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி போகிறாங்கன்னா நாளைக்கு வந்து மறுநாள் வந்து திரும்பி அந்த லாரி வாடகை வந்து விற்பனையாளர் கொடுக்குற மாதிரி சூழ்நிலாம் வருது. அதனால் வந்து தமிழகம் முழுவதும் ஒரே மாதிரி அந்த லாரி வாடகை கொடுத்து ஒரே மாதிரியை நடைமுறைப்படுத்தணும். அப்புறம் அந்த ப்ளூடூத் பிரச்சனை இருக்குது. அதில் ப்ளூடூத் பிரச்சனை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 5 கிராம் கூட குறைச்சி போட முடியாது நாங்களால். வேகமாக காற்று அடித்தா கூட அந்த ப்ளூடூத் அலைன்மெண்ட் மாறிவிடும். அதனால் எடையாளர் வேணும் எங்களுக்கு. அதனால் பொட்டலம் கொடுக்கணும் எங்களுக்கு. கைரேகை விட மாட்டுது எங்களுக்கு. சாதாரணமாக ஒரு 40 வயசுக்குள்ளே கைரேகை விட மாட்டுது. அவங்க 65 வயசு 70 வயசு கைரேகை விட மாட்டுது. அதனால் நாங்கள் ஓடிபி முறையில் கேட்குறோம். நாங்கள் அந்த ஃபோனில் ஓடிபி கொடுத்தாங்கன்னா நம்பரை பற்றி கொடுத்துடலாம். உங்களுக்கு எளிமையாக ரொம்ப இதாக இருக்கும், உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அதுமாதிரி அந்த பிரச்சனை களையணும் எங்களை கேட்டுருக்கோம். நாங்கள் திட்டத்தை வந்து செம்மைப்படுத்துறதுக்காக தான் நாங்கள் வழிகள் சொல்லிட்டு இருக்கிறோம்.
பணியாளர் எவ்வளோ காலி பணியாளர்கள் இருக்கு?
கடைசியா எப்போ நிரப்புனாங்க சார்?
இப்போ சென்ற ஆண்டு நிரப்புனாங்க, இப்போ இந்த ஆண்டு நிரப்புனாங்க, இறுதியில் நிரப்புனாங்க. இன்னும் வந்து பணியாளர் நாடு பணியாளர் காலிப்படம் இருக்குது. இடையாள நியமனம் பண்ணவே இல்லை இன்னும் தமிழ்நாடு முழுவதும். அந்த மாநகராட்சி கடையில் உள்ள கடைகளை மட்டும், நகராட்சி உள்ள கடைகளை மட்டும் சில இடத்துல இடையாள நியமனம் பண்ணிருக்காங்க. ஆனால் கிராமத்தில் உள்ள ஒரு 300 அனைத்து காடுகளையும் இடையாள நியமனம் கேட்குறோம். அது வரைக்கும் நீங்கள் நியமனம் பண்ண நீங்கள் வந்து பணி காலி பண்ண அறிவித்து மாவட்ட ஆள் மூலியமாக ஆள் எடுத்து அதெல்லாம் காலதாமதம் ஆகும். அது வரைக்கும் தற்காலிகமாக நீங்கள் இடையாள் நியமனம் பண்ணி அவங்க தினக்கூலி அடிப்படையில் ஊதியம் கொடுங்கன்னு கேட்குறோம். நாங்கள் வந்து ஊதியம் கொடுக்குற சூழ்நிலை வந்துட்டு இருக்குது. அதனால் வந்து இடையாள நியமனம் உடனே நியமனம் பண்ணி கேட்டுருக்குறோம்.
இந்த போராட்டத்துக்கு கடைகள் உண்டா?
போராட்டம் அன்றைக்கி எங்கள் வெள்ளிக்கிழமை லீவு சார், அன்னைக்கு
அன்னைக்கு லீவு, விடுமுறை.
அன்னைக்கு லீவு உண்டு.
லீவு அன்னைக்கு.
அடுத்த கட்டமா வந்து போராட்டம் முடிவு கிடைக்கப்படலைன்னா என்னமா இருக்கும்? ஏன்னா தேர்தலும் வருது விரைவில்.
மாநில நிர்வாகிகள் கூடி.
அடுத்த மாநில செயற்குழு கூட்டத்தை கூடி அடுத்த கட்டமாக முடிவு எடுக்கிறோம். நாங்கள் அன்றைக்கே நாங்கள் முதலமைச்சர் சந்திக்கிற மாரி நாங்கள் முடிவு எடுத்துருக்கிறோம். முதலமைச்சர் சந்திச்சு நியாயமான கோரிக்கை சொல்லலாம்னு இருக்கிறோம். சந்திக்க வாய்ப்பு இருக்குது. எங்கள் நிறைவேற்றவில்லைன்னா அடுத்த மாநில செயற்குழு கூட்டத்தை கூடி அடுத்த கட்ட போராட்டத்தையோ அடுத்த கட்ட நகர்வு என்னன்னு முடிவு செய்வோம் நாங்கள்.
இது தொடர்பாக வந்து துறை அமைச்சர்கள் எதுவும் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரா? ஏன்னா பலமுறை போராட்டம் நடத்திட்டீங்க, நீங்களா இருக்கட்டும் மற்ற சங்கங்களா இருக்கட்டும் எல்லாருமே இதே கோரிக்கைகளை வலியுறுத்தி.
ஆமாம், நியாய பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் போராட்டம் பண்ணுறது நாங்கள் மட்டும் தான் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறோம். 7/3 ஒரு முற்றுகை போராட்டம் நடத்தணும். அதுக்கப்புறம் 8/4 அன்றைக்கி மானிய கோரிக்கை அன்றைக்கி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தணும். 3 நாள் தொடர் வேலைநிறுத்தம் பண்ணணும். 7/7 அன்றைக்கி காத்திரு போராட்டம் நடத்தணும். ஆனால் சில கோரிக்கை செஞ்சு கொடுக்குறாங்க தவிர இன்னும் ஒரு முழுமையான எங்களுடைய அடிப்படை கோரிக்கைகள், பிரதான கோரிக்கைகளை பற்றி இது வரைக்கும் அரசு வந்து செவி சாய்க்கலை. இந்த போராட்டம் செவி சாய்த்து செய்து கொடுப்போம் நம்புகிறோம் நாங்கள். மாண்புமிகு முறையில் தலையிட்டு முதலமைச்சர் தலையிட்டு செய்வார் நம்பிக்கை இருக்குது. நம்பிக்கை செய்யவில்லை என்றால் அடுத்த கட்டம் முடிவு செய்வோம்.